Chuchu TV
கதை நேரம்.
Chika எப்பவும் ஒரு அவசரத்திலே இருப்பான். அவசரமா பல் தேப்பான், அவசர அவசரமா குளிப்பான், அவசரமா உடை அணிஞ்சுப்பான், அவசரமா சாப்பிடுவான். Chika எல்லாத்தையும் வேகமா தான் செய்வான். அதனாலதான் பல வாட்டி அவன் நினைச்சது நடக்காம பல தவறுகளை அவன் செஞ்சிடுறான்.
சீக்கிரம் வா சீக்கு, நான் ஸ்கூலுக்கு போக தயாரா இருக்கேன்.
கொஞ்சம் இரு Chika, நீ உன்னோட காலணிகளை போட்டுக்கல, உனக்காக வச்ச பாலையும் குடிக்கல. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கோ. அப்பதான் எல்லா விஷயத்தையும் பொறுமையா செய்யலாம்.
ஒரு நாள் சீக்காவோட ஆசிரியை மிஸ் டோரத்தி ஒரு அறிவிப்பை செஞ்சாங்க.
குழந்தைகளா, நாம அடுத்த வாரம் ஒரு திறமை போட்டி நடத்த போறோம். நீங்க எல்லாருமே அதுல பங்கெடுத்துக்கணும். அதுல நீங்க ஆடலாம், இல்ல பாடலாம், இல்ல கவிதைகள் சொல்லலாம், இல்லனா மத்த எல்லோருக்கும் ஜூடோவும் கராத்தேவும் எப்படி பண்ணலாம்னு காட்டலாம். ஆனா தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க பயிற்சி பண்ணணும். அதுக்கான ஒத்திகையும் இந்த வாரமே நடக்கும். அப்பதானே எல்லாரும் தயாராயிட்டீங்களான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய்.
Chika ரொம்ப ஆர்வமாயிட்டான். அவன் கராத்தே கத்துக்கிட்டு இருக்கான். தான் திறமையை எல்லாருக்கும் காட்டணும்னு நினைச்சான். ஆனா வழக்கம் போல ஒத்திகைக்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னாடி தான் அவன் பயிற்சி பண்ணான்.
ஹையா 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 ஹையா. இந்த பயிற்சி போதும்னு நினைக்கிறேன். நிச்சயமா நான் ஒத்திகையில சிறப்பா செயல்படுவேன்.
ஆனா சீக்காவுக்கு இன்னும் பயிற்சி தேவைன்னு அவங்க அம்மா நினைச்சாங்க.
நிச்சயம் இது போதாது Chika, உனக்கு இன்னும் நிறைய பயிற்சி தேவை. பயிற்சி பண்ணாதான் நாம சிறப்பா தயாராக முடியும். உன்னோட அசைவுகளையும் ஞாபகம் வச்சுக்கலாம்.
என்னம்மா, அதெல்லாம் இப்ப தேவையில்ல. நான் இப்ப விளையாட போறேன்.
Chika தான் அம்மா சொன்னதை கேட்கல. தேவையான அளவுக்கு அவன் பயிற்சி பண்ணிட்டான்னு அவன் உறுதியா நினைச்சான். ஒத்திகை நாள் அன்னைக்கு மற்ற குழந்தைகள்லாம் திறமைய சிறப்பா நிரூபிச்சாங்க.
Rain, rain, go away, come again another day.
அடுத்து சீக்காவோட முறை வந்தது. ஆனா மேடையில ஏறி நின்னதுக்கு அப்புறம்தான் தன்னோட அசைவுகள் எல்லாம் மறந்துட்டான்னு சீக்காவுக்கு புரிஞ்சுது.
Huh?
ஓ சுத்தம், நான் கத்துக்கிட்டதெல்லாம் மறந்து போச்சு.
Chika மனசுடைஞ்சு போயிட்டான். ஒரு ஓரமா உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டான்.
நான் கத்துக்கிட்டதை என்னால ஏன் ஞாபகம் வச்சுக்க முடியல?
ஆசிரியை டோரத்தி சீகாவை கவனிச்சாங்க. அவங்க அவன் பக்கத்துல போய் உட்கார்ந்தாங்க.
Chika, நீ தேவையான அளவுக்கு பயிற்சி பண்ணலன்னு நினைக்கிறேன். நீ சரியா பயிற்சி பண்ணலன்னா நாம கத்துக்கிட்டத ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா பயிற்சி பண்ணிட்டனா நீ உன் நகர்வுகளை ஞாபகம் வச்சுக்கிறது மட்டும் இல்ல, நீ செய்யற எல்லா விஷயத்திலையும் சிறந்தும் விளங்க முடியும்.
இது உண்மைதானா மிஸ் டோரத்தி?
ஆமா Chika, கவனமா கேட்டுக்க. உங்க திறமைய நிரூபிக்கிற நிகழ்ச்சிக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு. நீ நேரம் ஒதுக்கி தினமும் பயிற்சி பண்ணனா அந்த நிகழ்ச்சி அன்னைக்கு சிறப்பா செயல்பட நீ தயாராயிடுவ.
சரி மிஸ் டோரத்தி, அப்படியே பண்றேன்.
திறமைய நிரூபிக்கிற நிகழ்ச்சி வர வரைக்கும் Chika தினமும் பயிற்சி பண்ணான். தான் பயிற்சி பண்றதுலயே மும்முரமா இருந்தான். அவனோட கவனத்தை அவன் சிதற விடல.
Chika, நான் இப்ப விளையாட போறேன். நீயும் எங்க கூட விளையாட வரியா?
இல்ல சீக்கு, நான் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நாள்ல திறமை போட்டி நிகழ்ச்சிக்கான நாளும் வந்தது.
Rain, rain, go away, come again another day.
சீகாவோட முறை வந்தப்போ அவன் மேடை மேல ஏறி போய் நின்னான். தன்னோட திறமைய ரொம்ப அற்புதமா வெளிப்படுத்தினான்.
ஹையா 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 ஹ ஹையா ஹையா.
சீகாவோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாம Chika பரிசையும் ஜெயிச்சான்.
நிஜமாவே உன்னோட பெர்ஃபார்மன்ஸ் அற்புதமா இருந்தது Chika. வாழ்த்துக்கள். நீ நிறைய பயிற்சி எடுத்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
அதுக்கப்புறம் அன்னிலிருந்து Chika எப்பவுமே பயிற்சி பண்ணான். எல்லா விஷயத்தையும் பொறுமையா செய்யறது மட்டும் இல்லாம கவனத்தையும் சிதற விடாம பாத்துக்கிட்டான். அதனால அவன் செஞ்ச எல்லா விஷயத்திலையும் அவனால சிறப்பா செயல்பட முடிஞ்சது.
ஹையா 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 ஹையா.
கர்ஸ்லி ஒரு குறும்புக்கார குட்டி பையன். அவனுக்கு நல்ல விஷயங்கள் எப்படி செய்யணுங்கிறதே தெரியாது. அவன் தன்னோட கைகளை பயன்படுத்தி எல்லாருக்கும் பிரச்சனை மேல பிரச்சனையை கொடுப்பான். அதனால அவனுடைய பல நண்பர்கள் காயமும் அடைஞ்சாங்க. ஒரு நாள் பிளே ரூம்ல கர்ஸ்லி டாய் ட்ரக்கை எடுத்து தன்னோட ஃப்ரெண்டை இடிச்சு விளையாடினான்.
<laughs>
அது மட்டும் இல்லாம கர்ஸ்லி சுத்தமா இருக்கிற வெள்ளை சுவர்ல கூட கிரையானை வச்சு கிறுக்க ஆரம்பிச்சான். சில சமயங்கள கர்ஸ்லி தன்னோட கைகளை பயன்படுத்தி கத்தி மத்தவங்கள பயமுறுத்தவும் செய்வான். அதனால மத்த பசங்க யாரும் இவன் கூட சேரவே மாட்டாங்க.
நீ என் கூட வந்து விளையாடுறியா?
வரமாட்டேன்.
அதனால கர்ஸ்லி ரொம்ப கோவம் அடைஞ்சான். இந்த கோவம் அவனை தப்பான செயல்களையும் செய்ய தூண்டுச்சு. ஒரு நாள் மத்த பசங்க எல்லாம் டீச்சர் கிட்ட போய் கர்ஸ்லிய பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
மிஸ் டோரத்தி, கர்ஸ்லி எல்லாரையுமே ரொம்ப கஷ்டப்படுத்துறான்.
அவன் கையில கிடைக்கிற எல்லாத்தையுமே நாசப்படுத்துறான்.
ப்ளீஸ் இதுக்காக ஏதா பண்ணுங்க miss Dorothy.
Miss Dorothy ஒரு பிளானோட வெளியே வந்து அவனோட கைகளை பயன்படுத்தியே மத்தவங்களை எப்படி சந்தோஷப்படுத்தலான்னு யோசிச்சாங்க. அவங்க சில பூக்களை பறிச்சு இருக்கிற எல்லா குழந்தைங்க கையிலயும் ஒன்னொன்னா கொடுத்தாங்க. ஒவ்வொரு முறையும் மிஸ் டோரத்தி பசங்க கையில பூ கொடுக்கும் போது எல்லா பசங்களும் எப்படி சிரிக்கிறாங்கன்றத கர்ஸ்லி கவனிச்சான். அதுக்கு அப்புறமா மிஸ் டோரத்தி ஒரு அழகான பிக்சரை பெயிண்ட் பண்ணாங்க. அந்த படத்தை பார்த்து மத்தவங்க எல்லாம் எப்படி சிரிக்கிறாங்கன்றத கர்ஸ்லி கவனிச்சான். அடுத்து மிஸ் டோரத்தி தன்னோட கைகளை பயன்படுத்தி எல்லாரையும் கட்டி அணைக்கிறாங்க. இதனால எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்கங்கறத கர்ஸ்லி கவனிக்கிறான்.
I love you little one.
We love you miss Dorothy.
ஒரு நாள் மிஸ் டோரத்தி எல்லா பசங்களையும் கூப்பிட்டு கைகளை பிடிச்சு எல்லாரையும் ஒன்னா டான்ஸ் ஆட சொன்னாங்க. கர்ஸ்லியும் அந்த டான்ஸ்ல பங்கெடுத்துக்கிட்டான். டான்ஸ் ஆடினதுனால அவனும் ரொம்ப சந்தோஷமா இருந்தான்.
மிஸ் டோரத்தி தன்னோட கைகளை பயன்படுத்தி செடிகளுக்கு தண்ணி ஊத்துனத கர்ஸ்லி பார்த்தான். செடிகளும் ரொம்ப அழகாவும் அற்புதமாவும் வளர்ந்திருந்தது. ஒரு நாள் மறுபடியும் தன்னோட கைகளை பயன்படுத்தி கர்ஸ்லி பயமுறுத்த நினைச்சான். ஆனா மிஸ் டோரத்தி தன்னோட கைகளை பயன்படுத்தி செஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே கர்ஸ்லிக்கு ஞாபகம் வந்துச்சு. அதனால செய்ய வந்த விஷயத்தை நிறுத்திட்டான். மிஸ் டோரத்தி சின்ன சின்ன விஷயங்களை தன் கைகளால செஞ்சு எல்லாரையும் எப்படி சந்தோஷப்படுத்தினாங்கன்றத கர்ஸ்லி கவனிச்சான். அதாவது ஒரு மில்க் ஷேக் செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கறது, பசங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல குக்கீஸ செஞ்சு கொடுக்கறது, தன்னோட கைகளால நிழல் படங்களை காட்டி பசங்களை சந்தோஷப்படுத்துறது, பசங்களோட சேர்ந்து காத்தாடி விடுறது, தன்னுடைய அன்பு முத்தங்களை எல்லார் கூடயும் பகிர்ந்துக்கிறது. மிஸ் டோரத்தி தன்னோட கைகளை பயன்படுத்தி எல்லாருக்கும் இவ்ளோ சந்தோஷத்தை கொடுக்க முடியுங்கிறத கர்ஸ்லியால நம்பவே முடியல. ஒரு நாள் மிஸ் டோரத்தி கர்ஸ்லிய கூப்பிட்டாங்க.
கஸ்லி, நம்ம கைகளை பயன்படுத்தி எவ்வளவு நல்ல விஷயங்களை செய்ய முடியுங்கிறத நீ ரொம்ப நாளாவே நீ கவனிச்சுட்டு வரேன்னு நான் நினைக்கிறேன். நம்ம கைகளால அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலாம், அது மட்டும் இல்ல, அன்பை காட்டலாம், பகிர்ந்துக்கலாம், அரவணைக்கவும் செய்யலாம். ஆனா அடுத்தவங்களை காயப்படுத்த கூடாது. இப்ப நீ உன் கைகளை பயன்படுத்தி அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சனா அவங்களுக்கு கட்டாயமா உன்னை பிடிக்கும்.
நீங்க சொல்றது சரிதான் மிஸ் டோரத்தி. நம்மளோட கைகள் உதவி செய்யறதுக்கு, அன்பை காட்டுறதுக்கு, பகிர்ந்துக்கிறதுக்கு, அப்புறம் அரவணைக்கிறதுக்கு. இப்போல இருந்து நான் என்னோட கைகளை அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் பயன்படுத்துவேன்.
அதுக்கப்புறம் கர்ஸ்லி தன்னோட கைகளை நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சான். அவனுக்கு நிறைய நல்ல நண்பர்கள் கிடைச்சாங்க.
நீ தனியா போய் வெளியே விளையாடுறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுவ.
வானவில், நீ மாயாஜாலமிக்க ஒண்ணுதான். நீ எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்துற.
ஒரு பறவை தாகத்தோட இருக்கிறத அவ பார்த்தா. உடனே அந்த பறவைக்கு சூச்சு குளுமையான தண்ணிய கொடுத்தா.
நீ சந்தோஷமா சாப்பிடுறதுக்கு ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீமே போதும்.
இனிமே பேராசைப்படக்கூடாதுன்னு கஸ்லி நினைச்சான்.